Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிச்சன் க்ளீனாகவும், ஸோ கிச்சனை நம்ம எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணால் க்ளீனாகவும் இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும், அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிக்கனமாக எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சிக்கனமும் படுத்திக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை மொத முறையாக பார்க்குறதுனால கண் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் லைக் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து சாப்பாடெல்லாம் வடிப்போம். சாப்பாடு வடிக்கிறப்ப சோறு சாப்பாடு வடிக்கிறப்ப கொஞ்சமாக அரிசி நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நீங்கள் சமைச்சு பாருங்கள். நமக்கு அதில் கேஸ் மிச்சமாகும். சாப்பாடும் கொஞ்சம் நல்லா வெள்ளையாக உதிரி உதிரியாக வரும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதேமாரி நம்ம சாதம் வைக்கும்போது கொதித்ததுமே சிம்மில் தூக்கி வச்சுருங்க அடுப்பை. ஏன்னா ரொம்ப நம்ம ஹையில் வைக்கிறப்ப கேஸ் நமக்கு வேஸ்ட்டாக போகும். கொதிக்கிறதுனே கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். அப்புறம் அதே மாதிரி சாப்பாடுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப தண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு ஒரு அளவு மெத்தடு தெரியும்ல, அந்த அளவுக்கு தண்ணியை கம்மி பண்ணி வைங்க. தண்ணி நிறையா நீங்கள் வச்சு கொதிக்க விடுறதுனால நமக்கு அதில் வந்து நிறைய வேஸ்ட் ஆகும், கேஸ் வேஸ்ட்டாக போகும், டைமும் வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் கேஸ் மிச்சப்படுத்துறதுக்காகவே நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி காலையில் எந்திரிச்சதும் நம்ம வாட்டர் கேன்லாம் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிற வாட்டர் கேன்லாம் கொஞ்சம் கழுவி நீட்டாக தண்ணி பிடிச்சி மூடி வச்சுருங்க. அதில் கொஞ்சம் நமக்கு டைமும் சேவ் ஆகும். நம்ம காலையில் எழுந்திரிச்சி டீ ஏதாச்சும் போடுவோம்ல, அப் அந்த டைமில் இதை பார்த்துருங்க. பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி நம்ம டிஃபன் பாக்ஸ்லாம் கட்டினதுக்கப்புறம் நம்ம கட்டுறப்ப அவசர அவசரமாக கட்டுற மாதிரியும் இருக்கும். நம்ம அப்போ தான் பாட்டில் எங்கேயாச்சும் வச்சுருப்போம், மூடி எங்கேயாச்சும் வச்சுருப்போம், தேடுறதுக்கும் சிரமமாக இருக்கும். நிறைய பேர் நான் நிறைய ட்ரிப்பு அதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன். இப்போ அதனால தான் காலைல எழுந்திரிச்சதும் டீ அடுப்பில் இருக்கும் ஒரு சைடில், இங்கே எல்லா கேனையும் கழுவி தண்ணி பிடிச்சி வச்சுருவேன். ஏன்னா பசங்க ஸ்கூலுக்கு கொண்டு கொண்டு போகிறது எனக்குன்னு நான் அங்கேயே ரெண்டு வாட்டர் கேனில் பிடிச்சி வச்சுக்குவேன் எனக்கு குடிக்கிறதுக்குன்னு. அந்த கேன் எல்லாமே ஒரு ஆறு ஏழு கேன் இருக்கும். எல்லாமே மொத்தமாக பிடிச்சி வச்சுருவேன். பிடிச்சி வச்சுட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். குழம்பு ஏதாச்சும் நம்ம செய்கிறோம்னா நம்ம தேவைக்கு அதிகமாக தண்ணி ஊற்றாமல் அளவாக சிக்கனமாக வச்சுக்கோங்க. அதேமாதிரி எந்த பொருளை நம்ம எங்கேருந்து எடுக்கிறோமோ அதே இடத்துல திருப்பி வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் ஷெல்ஃபு வந்து க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து குழம்பு ஏதாச்சும் கிண்டுவோம். கிண்டிட்டு கரண்டியை நம்ம அடுப்பு மேலேயே வச்சுருவோம். அப்படி வைக்காதுங்க. சிக்கன் கிச்சன் மேடை மேலே ஒரு தட்டு வச்சு அது மேலே வைங்க. அப்படி வச்சிங்கன்னா தட்டில் தான் நம்ம அந்த அழுக்கு படும். நம்ம தட்டை மட்டும் எடுத்து கழுவிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கிச்சன் மேடையை கழுவணும்னு அவசியம் இல்லை ரொம்ப. அதனால் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்புறம் எந்த பொருள் எடுக்கிறீங்களோ, ஒரு ஆயில் தான் நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றுறப்ப லைட்டாக அந்த மூடி மேலேயோ அந்த டப்பா மேலேயோ சிந்துரும். அப்போ லைட்டாக நீங்கள் ஒரு தொடை தொடச்சி வச்சிட்டிங்கன்னா அது பார்க்க நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கிச்சன் இது க்ளீனாக இருக்கிறதுக்கும் இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பா பாருங்கள்.
எந்த இடத்துல எந்த பொருள் எடுக்கிறோமோ அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம பாலெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். நீங்கள் டீ போடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பால் எடுத்து வெளியே வச்சுருங்க. அப்போனா நமக்கு அந்த கூலிங் குறைஞ்சிரும். அந்த கூலிங் குறைஞ்சி நம்ம டீ போடுறப்ப வந்து நமக்கு வந்து கேஸ் மிச்சமாகும். அதுக்காக இந்த ஐடியா சொல்கிறேன். ஏன்னா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சு வெளியே வச்சுட்டு பா டீ போடுறதுனால பால் ஒன்றும் கெட்டு போகாது, கூலிங் குறைஞ்சிரும், அடுப்பு கூட கொஞ்சம் நேரம் எரியறது கம்மியாகும். அப்புறம் வந்து நம்ம டிபன் பாக்ஸு ஏதாவது மூடிப்பட்ட பாக்ஸ்லாம் நிறைய வச்சுருப்போம். ஏதாவது அவசரமாக பொருள் எடுக்கும் போது தாங்க அந்த மூடி காணாமல் போகும். அதனால் ஸோ மூடியை நீங்கள் எப்போவுமே போட்டு மூடி வைங்க மூடி வைங்க இல்லாட்டி பின்னாடி வச்சு அது சேஃபாக எடுத்து வைங்க. மூடி ஒரு பக்கமாக அது ஒரு பக்கம் போடாதீங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் பாத்திரம் கழுவி நம்ம எப்போவுமே ஆல்ரெடி கா காய வச்சுருப்போம். காஞ்சதுக்கப்புறம் மூடியை போட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த வேலை நீங்கள் பார்த்தீங்கன்னா கிச்சனும் பார்க்க க்ளீனாக இருக்கும், மூடி தேடுற வேலையும் நமக்கு மிச்சமாகும். கண்டிப்பாக இந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நுணுக்கமான டிப்பு, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். டேர்ன் பாக்ஸ் எல்லா நிறைய டேர்ன் பாக்ஸ் குட்டி குட்டியாக வச்சுருப்போம். அதை எல்லாமே நான் ஒரு லைனில் எடுத்து அடுக்கி விட்டுருவேன். நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி எங்கேயாச்சும் தொலைச்சிட்டு கண்டிப்பாக ரொம்ப டென்ஷன் ஆகிடும் அந்த காலையில் லஞ்சு கட்டும்போது. அதனால் ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜில் நம்ம எந்த பொருள் ஃப்ரிட்ஜில் வைக்க போனாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நம்ம வந்து குழம்பு ஏதாச்சும் ஊற்றி வைப்போம். அப்போ வந்து அந்த மூடியிலையும் அந்த டப்பாவிலையோ பட்டிருக்கும். அந்த டப்பா எதுலையாவது பட்டுச்சுன்னா லைட்டாக துணியை வச்சு தொடச்சிட்டு அப்படி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கொண்டு வைங்க. அப்படி வச்சிங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜும் க்ளீனாக இருக்கும், அந்த டப்பாவும் அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். நீங்கள் வைக்கும்போதே கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக வச்சுருங்க ஃப்ரிட்ஜில். அதனால் எப்போ அடிக்கடி க்ளீன் பண்ணுற வேலை கொஞ்சம் மிச்சமாகும். அடுக்கி வைக்கும்போதே கொஞ்சம் ஒன் பெரிய டப்பா பின்னாடி, சின்ன டப்பா முன்னாடி, அந்த மாதிரி நீங்கள் அடுக்குனீங்கன்னா பார்க்க க்ளீனாக இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் ஏதாவது சிந்துனா கண்டிப்பாக அந்த இடத்த தொடச்சிட்டு அப்புறம் வைங்க. டப்பாவினாலும் சரி எந்த இதுனாலும் சரி அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப இதாக இருக்கும். இந்த டென்ஷன் இந்த இதுலேயே நம்ம அப்போ ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக அப்பப்போ நம்மளையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். நம்ம சரி பசங்களுக்கு செய்வோம், ஹஸ்பண்டுக்கு செய்வோம், நம்ம கொஞ்சம் கேர் எடுக்காமல் விட்டுறாதீங்க. அப்பப்போ ஏதோ டீயோ பாலோ ஏதோ ஒன்று இந்த மாதிரி ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம் டெய்லி. இந்த மாதிரி சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கலாம். சமைக்கும்போது பசிக்குமில்ல, அப்புறம் சாப்பிட்லாம் அப்புறம் சாப்பிட்லாம் விட்டு நமக்கே ஸோ டயர்டாக போயிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜூஸ் கூட நீங்கள் சமைக்கிற டைமில் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எனர்ஜியாக நமக்குன்னு ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்றோம். இது வந்து சிம்பிளான வேலை தான். அந்த வேலையோட வேலையை செஞ்சுருங்க. இது வந்து ஹெல்த் டிப்ஸு. அது பொன் சமைக்கிறவங்களுக்காக நான் சொல்கிற ஹெல்த் டிப்ஸு. இந்த டிப்ஸ்னால் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேர் செடியெல்லாம் வச்சுருப்பீங்க வீட்டில். நமக்கு எந்த இடமே இல்லைனாலும் ஒரு ரோஸ் தொடி அந்த மாதிரி கூட வச்சுருப்போம். நீங்கள் அரிசி கலஞ்ச தண்ணியை தயவுசெய்து கீழே ஊற்றாதீங்க. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நீங்கள் அரிசி கலந்த தண்ணியில் முகம் கூட கழுவிக்கலாம். டெய்லி நம்ம அரிசி களையிறப்ப நம்ம வேலையோட வேலையாக ஒரு கையை எடுத்து அப்படியே நீங்கள் ஃபேஸில் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து அந்த டயர்ட்னஸும் தெரியாது, முகமும் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறமா அந்த அரிசி தண்ணியை ஒரு குண்டால ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுட்டு நீங்கள் செடி வச்சுருப்பீங்களா, எந்த செடியாக இருந்தாலும் ஓகே, அந்த செடி கொண்டு கண்டிப்பாக நீங்கள் ஊற்றுங்க. ஊற்றிங்கன்னா சூப்பராக பூக்குங்க. எந்த செடினாலும் ஓகே, ரோஸு, மல்லி, எந்த செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அரிசி கழுவுன தண்ணியை மட்டும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த வேஸ்ட் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வைங்க. ரோஸுக்கெல்லாம் ஊற்றுனா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. த பச்சை தண்ணி நம்ம ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த தண்ணியை நீங்கள் ஒரு பக்கெட்லேயே ஒரு டப்பாவிலே எடுத்து ஊற்றி வச்சுட்டு நீங்கள் ஊற்றிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சூப்பராக பூக்கும். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு ரோஸ் எப்படி பூத்துருக்கு. நான் மேக்ஸிமம் அரிசி கழுவுன தண்ணி தான் அந்த ரோஸுக்கு ஊற்றுவேன். கலர் சூப்பர் சூப்பராக இப்போ தான் மொட்டை எடுத்து அழகாக பூத்துருக்குதுங்க. இந்த ரோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை நீங்கள் மொத முறையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. நான் வந்து நிறைய டிப்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன். அதனால் என்னோடய சேனலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you.